ThreeSixty Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த பக்தியுடன் கூடிய பெருவிழாவாக இந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய சிவராத்திரியினுடைய சிறப்பை பற்றி பார்க்க உள்ளோம். இந்த சிவராத்திரியில் என்ன சிறப்பு, இந்த சிறப்பிலே உள்ள தொகுப்புகள் என்ன, அதனுடைய விரதங்களுடைய பயன் என்ன, இந்த விரதத்தினால் நமக்கு அடையக்கூடிய பலன் என்ன என்பதை பற்றி இந்த சிவராத்திரியிலே நாம் கலந்து கொண்டால் அதனுடைய சிறப்பு என்னவென்று பார்க்க உள்ளோம். ஹரஹர நம பார்வதி பதகே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்படி எந்நாட்டவர்க்கும் இறைவனாக இருக்கக்கூடிய இந்த சர்வ லோகங்களையும் சர்வ ஜீவன்களையும் காக்கக்கூடிய சிவபெருமான், சிவபெருமான் ஈஸ்வரன் தென்னாருடையவன் என்று சொல்லக்கூடிய அருவமும் உருவமுமாக கொண்டு ஆதியும் அந்தமுமாக நின்று நம்மை காக்கக்கூடிய இந்த பரம்பொருளாகப்பட்டவருக்கு இந்த சிவராத்திரி உற்சவமாக வெகு சிகரப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த சிவராத்திரியிலே என்ன பலன், இதனாலே நமக்கு என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு தெரியும், சில வாழ்க்கை தெரியாது. நம்ம கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்லாம் பார்த்தோம்னா நம்மளால கணக்கிடவே முடியாது. பகவான் எப்படி அண்ட சராச்சரங்களை தினமும் சிந்தனை பண்ணிட்டே இருக்கார். இந்த ஔவையார்கிட்ட போய் கேட்டாலும் உலகத்துல பெரிய விஷயம் எதுன்னு கேட்டான். ஔவையார் சொன்னா உலகம் பெரிது, உன் பெரிது, இறைவனுடைய அருட்கொடை பெரிது அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருக்கா. இப்ப கடைசியில ஒரு வார்த்தை சொல்றா, தொண்டர்களுக்கு தொண்டரா இருப்பது பெரிது அப்படின்றா. கடைக்கோடியில இருக்கக்கூடிய தொண்டருக்கெல்லாம் செய்யக்கூடிய தொண்டுதான் பெரியதுன்ற அந்த தொண்டை சிவபெருமான் நமக்கு தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். தொண்டை சிவபெருமான் தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி இறைவன் இருக்கின்றார் என்றால் அவருக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமா இல்லையா? சிவபெருமானுக்கு அந்த கைமாறை சிவன் ராத்திரியில செய்யக்கூடிய வாய்ப்பை நம்ம கொடுக்கணும். சிவபெருமானுக்கு சிவராத்திரியில எப்படியெல்லாம் பண்ணணும், எதை மாதிரிலாம் பண்ணினா நமக்கு பலன் கிடைக்கும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். விரதம் இருக்கும் இல்லை ஐயா நமக்கு மந்திரங்கள்லாம் ஒன்றும் தெரியாது, பூஜை பண்ண தெரியாது அப்படின்லாம் நிறைய பேர்லாம் மனசுக்குள்ள சொல்லின்னு இருக்கா. இப்படிலாம் நீங்க பேசுறீங்களே, பூஜை பண்ணணும், அதை பண்ணணும், இப்படி பண்ணணுன்றீங்களே, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்ப நாங்க உடம்பு சரியில்லாதவெல்லாம் இருக்கோம், பிறவில இருந்தே குருடாலாம் இருக்கான்ல, இவெல்லாம் என்ன பண்ணுவான் பாவம், கோயிலுக்கு போனாதான் பலனா அப்படின்லாம் இல்லை. சொல்றேன், இந்த சிவராத்திரியுடைய சிறப்பை சொல்றேன். ஒரு வேடன் என்ன பண்றான், வேட்டையாடுறதுக்காக தன்னுடைய வீட்டுல இருந்து வந்துட்டு இருக்கான். இப்போ அந்த காட்டு பகுதிகளில் போய் தான் அந்த காலத்துல வேட்டையாடும். அப்படி காட்டு பகுதியில போயிட்டு இருக்கும் போது ஒரு புலி அவனை பார்த்துருக்கு. இப்ப அந்த புலிகிட்ட இருந்து எப்படியாவது நம்ம தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்துறான். இப்ப அந்த மரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறச்ச பொழுது தாண்டிட்டு சாயிர நிலைமை ஆயிடுது. சாயங்காலம் ஒரு ஆறு ஏழு மணி எட்டு மணி ஆயிடுது. புலி அந்த இடத்த விட்டு போகல. மரத்தை எப்படியாவது இறங்கினா சாப்பிட்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு. அப்ப இந்த வேடன் மரத்துல உட்கார்ந்துட்டு தூங்கினா மரத்துல இருந்து விழுந்துருவோம், மரத்துல சாஞ்சா முள்ளு குத்துறது, இப்படி சிக்கலாயிடுது. அப்ப அந்த மரத்துல இருக்கக்கூடிய தூங்காம இருக்கணும், தன்னுடைய உயிரை பாதுகாத்தணுன்றதுக்காக ஒவ்வொரு இலையா பிச்சு கீழே போட்டுட்டே இருக்கு. ராத்திரி பொழுத நிறைவு செஞ்சா தானே காலம்புற வெளிச்சத்தோட யாராவது ஒருத்தர் உதவிக்கு வருவா, இல்லைன்னா என்ன பண்ண முடியும், உயிர் போயிடும் இல்லையா? தூங்கி அசந்தா உயிர் போயிடும். மரத்துல முள் இருக்கு, குத்தினா அது வேற ரத்தம் கீழே சொட்டினாலும் ஏதாவது பிரச்சனை, புலி நம்மளை சாப்பிட்டுருமேன்னு பயத்துல ஒவ்வொரு இலையா பறிச்சு பறிச்சு கீழே போட்டுட்டே இருக்கான். போட்டுட்டு இருக்கிறச்ச காலை பொழுது வந்துருது. அப்போ காலை பொழுது புலி போயிடுது. அப்ப அந்த கீழே போட்டுட்டு இருக்கிற இலை ஒரு மலை மாதிரி குமிஞ்சிருது. அவ்வளோ இலையை பறிச்சு போட்டுட்டே இருக்கான். எவ்வளோ இலை போட்டாலும் அவனுக்கும் தெரியல, ஒரு மலை மாதிரி குமிஞ்சிருது. பார்த்தா அந்த மலை மாதிரி குமியலான அந்த இலைகள் வில்வ இலை. அந்த வில்வ இலைக்குள்ளே தன்னுடைய உருவத்தை மறைச்சுட்டு இருக்க சிவபெருமான். சிவபெருமானுடைய கதைகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமாவும் இருக்கும். அதுல பல கஷ்டங்கள் இருக்கும், பல இல்ல பல ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும். கஷ்டத்தை கொடுத்துதான் பகவான் நம்மளை சந்தோஷப்படுத்துவார். சிவபெருமான்ட்ட அப்படி ஒரு தாத்பரியமான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப அந்த மரத்துல இருக்கிற இலையெல்லாம் பறிச்சு போட்டுட்டு அந்த மரத்தை விட்டு இறங்குறச்ச பகவான் அவன் கண்ணு முன்னாடி வந்துடுறான். சிவபெருமானே கண் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். அவனுக்கு என்ன, வேடனுக்கு என்ன தேவை? அன்றாட பசி நிறைவுக்கு ஏதோ ஒரு வேட்டையாடக்கூடிய பொருளை கொடுங்க அப்படின்னு ஒரு அவனுக்கு அடுத்த ஜென்மாவுல அரச பதவி கொடுத்துடுற. வில்வ இலைய தன் மேலே போடக்கூடிய ஒரு சாதாரணமான வேடன், அவனுக்கு மந்திரமோ எந்த விதமான ஸ்லோகங்களோ இல்ல அஷ்டோத்திரங்களோ பஞ்சாட்சரங்களோ ஒன்றும் தெரியாது, நமச்சிவாயன்னு கூட அவனுக்கு தெரியாது. அப்படி எதுவுமே தெரியாத ஒரு காட்டு வேடனுக்கு தன்னுடைய அருளினாலே அரச பதவியும் முக்தியும் கொடுத்தவர் சிவபெருமான். அப்ப அந்த இலை, வில்வ இலைக்கு எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு பாருங்க. இப்ப நீங்க வில்வ இலையை சிவன் ராத்திரி என்னைக்கு சிவனுடைய பாதத்துல வச்சாலே நமக்கு கோடான கோடி பலங்களை கொடுக்கக்கூடிய விஷயம். எப்படி பாருங்க, sivarathiri அன்னைக்கு நீங்க ஒரு வில்வ இலையை கொண்டு போய் சிவனுடைய பாதத்திலோ சிரசிலோ வைப்பதற்கு அந்த திருக்கோயில் சம்பந்தப்பட்ட அர்ச்சகர்கள்கிட்டயோ பூசாரிகிட்டயோ கொடுத்து வச்சுட்டீங்கன்னாலே உங்களுக்கு பல கோடி பலன்களை சிவபெருமான் நமக்கு செய்கிறார். பார்த்துக்கோ. அப்ப சிவன் ராத்திரி அன்னைக்கு நம்ம கொடுக்குற ஒரு வில்வ இலைக்கு எவ்வளவு பலன், அந்த வேடனுக்கு எவ்வளவு பலன் கிடைச்சிருக்கும். வேடனுக்கே கிடைக்குமோ, நமக்கு கிடைக்காதா? நமக்கு அதை கொடுக்க மாட்டாரா? இப்ப கருணையே மழை பொழிகின்றார் சிவபெருமான். அந்த கருணை மழை பொழிகின்ற சிவபெருமானுக்கு sivarathiri அன்னைக்கு அந்த வேடன் என்ன பண்ணினா, இரவெல்லாம் முழித்து கொண்டிருந்தான். அந்த முழிக்கணும் நம்ம சிவன் ராத்திரிக்கு முழிச்சு நாலு கால அபிஷேகங்களை பார்க்கணும். ஒவ்வொரு கால அபிஷேகம் ஒவ்வொரு கோவிலுடைய பூஜையின் முறைகளின்படி இருக்கும். அந்த நாலு கால அபிஷேகத்தையும் பார்க்கணும். அந்த அபிஷேகத்திலே நம்மளால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கணும். நாலு கால நைவேத்தியங்களையும் நம்ம உட்கொள்ள வேண்டும். சிவப்பிரசாதத்தை சாப்பிடணும். சிவன் கோவில்ல பூத கணங்கள் சிவனை பாதுகாத்து கொண்டிருக்கும். சிவன் சொத்து குலநாசம். சிவனுடைய சொத்து என்றால் சிவனுக்கு பணமோ பொருளோ கிடையாது. சிவன் அடியார்கள் தான் அவருடைய சொத்து. சிவன் அடியார்களை பாதுகாப்பதே சிவனுடைய வேலை. சிவன் அடியாருக்கு ஏதாவது ஒண்ணு நேய இருந்தா போதும், அவர் அங்கிருந்து வந்துருவார், அப்படியே வந்துருவார். அப்படி சிவன் அடியார்கள் மேல அவ்வளவு ஒரு தன்னுடைய சொத்தை சிவன் அடியார் தான் அவருக்கு. அவர் எங்க சிவன் அடியார்கள் இருக்கிறாரோ அங்க அவர் இருந்துட்டே இருப்பார். அவரும் அடியார்களோ அடியார் இருப்பார், நமக்கு தெரியாது. அப்படி இருப்பார். அடியார்களுக்கெல்லாம் சிவன் அடியார்களுக்கெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு செய்றீங்களோ அந்த அளவுக்கு சிவபெருமான் உங்கள் இல்லத்திற்கு செஞ்சுக்கிட்டே இருப்பார். சிவன் அடியார்கள் நம்மளுடைய அடியார்கள் தான் சிவன். நம்மளால ஒரு நேரம் ஒரு அடியாரா வாழ முடியுமா? ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லாட்டினா நம்மளோட கோவம் வந்துடும். நல்ல சென்ட் இல்லாட்டினா கோவம் வந்துடும். செல்போனை யாராவது எடுத்தா கோவம் வந்துடும். சிவன் அடியார்கள் எல்லாத்தையும் துறந்துருவாங்க. நம்ம ஊர்ல சிவன் அடியார்கள்னா நம்ம வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா அகோரின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் துறந்துருவான். எது வாழ்க்கையே வேண்டாம், நம்மளால வாழ்க்கையே வேண்டாம்னு துறக்க முடியுமா? அன்றாட ஒரு சட்டையை கழட்டுறதே கஷ்டமா இருக்கும். நம்மளுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி போடணும், ஐநூறு ரூபாய்க்கா ட்ரெஸ் வாங்கி போடணும்னு நினைப்போம். அவ எல்லாத்தையும் திறந்துருவா. இறைவன் சிவபெருமானே கதி என்று சிவனே வாழ்க்கை, சிவனே ஈசனே என்னுள் இருக்கிறான் என்பது அவளுடைய தத்துவம். அப்படி சிவனுடைய வாழ்க்கையை அடைந்து விடுவார்கள். சிவன் அடியார்கள் சிவனுடைய பாதத்திலே படுத்துருவான். எந்த சிவன் கோயில்ல போனாலும் அப்படியே இறைவனிடத்திலே தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி இந்த sivarathiri ஆகப்பட்டது பெருமையான ஒரு நாள், சிவனுடைய நாள். அன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு முழிச்சு நம்மளுடைய நேரத்தை இறைவனிடம் செலுத்துகின்ற நாள். இப்பெல்லாம் நம்ம இறைவன்கிட்ட நேரத்தை கொடுக்கறதே கிடையாது. வீட்டுல அப்பா அம்மா கிட்டே நேரத்தை கொடுக்கறது இல்லை. மொபைல் ஃபோன் இல்லைன்னா லேப்டாப், ஸ்மார்ட் போன் இல்லைன்னா லேப்டாப், இதுதான் நம்மளுடைய நேரத்தை செலவு பண்ணுகின்றோம். நம்மளுடைய வருடத்திற்கு இரண்டு நாட்கள் நமக்கு முழிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறான். ஒண்ணு ஏகாதசி பெருமாளுக்கு, இன்னொன்னு sivarathiri. சிவராத்திரியிலே முழிப்பவர்களுக்கு அடுத்த ஜென்மாவுல சக்கரவர்த்தி பதவி. இப்பெல்லாம் எம்பி எம்எல்ஏன்னு சொல்றான் இல்லையா, அதெல்லாம் அந்த sivarathiri கிடைக்கக்கூடிய பலன்கள். எவனோட வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை, நீ வேஸ்ட், நீ ஜீரோ, உனக்கு ஒண்ணுமே நடக்காதெல்லாம் நிறைய பேர் நிறைய பேரை பார்த்து சொல்லுவான். அவெல்லாம் முன்னுக்கு வரணும்னா அந்த sivarathiri அட்டன் பண்ணுங்க. sivarathiri ஏதாவது ஒரு காலத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திலே அடி எடுத்து வைத்து அந்த சிவனை முகத்தை பார்த்தா போதும். அன்னைக்கு எவன்லாம் உங்களை பார்த்து நீ வேஸ்ட், உருப்பட மாட்ட, ஜீரோன்லாம் சொன்னான்னா அவனுடைய வார்த்தையும் வாழ்க்கையை அடிச்சு நொறுக்கி நீங்க முன்னுக்கு வரணும்.
அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பலன் கிடைக்கும். உங்க கையால ஒண்ணு வேண்டாம், திருநீர் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு திருநீரை வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும். திருநீர் உடலில் உள்ளக்கூடிய உஷ்ணங்களை குறைத்து இறைவன் உங்களுக்கு திருநீர்னால வியாதி போகின்றா. திருநீருனால எவ்வளவு பலன். திருநீருக்கே ஒரு கதை இருக்கு. ஒரு தினமும் திருநீர் வைக்காமலே வேலைக்கு போயிட்டு இருந்தா அவனுக்கு ஒண்ணுமே வருமானமே வரல. அவருடைய மனைவி அதை பார்த்து கொண்டே இருந்து தினமும் தினமும் அழுதுண்டே இருந்தான். ஒரு சாமியார்ட்ட போய் கேட்கிறான், சுவாமி என் வீட்டுக்காரர் வேலைக்கு போறாரு, வருமானமே வரல, உடல் வியாதியினால கஷ்டப்படுறாரு, வேலைக்கு போனா தலைவலி வருது, உடம்பு வலி வருது, உஷ்ணங்கள்னால உடல் உஷ்ணத்தினால பிரச்சனை வருது, எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. இப்படியே நேரா போ, ஒரு கிராமத்துல ஒரு விவசாயத்தை மேலாண்மை செய்யக்கூடிய மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மேனேஜர் அங்க இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வாங்கன்றான். கணவனும் மனைவி அடுத்த கிராமத்துக்கு போய் அதை பார்க்கிறான். அவன் நெத்தி நிறைய திருநீர் அணிந்து கொண்டு அந்த விவசாய நிலங்களை பாதுகாத்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பணம் பட்டுவாடா செய்து கொண்டிருக்கிறான். அவன் வாழ்க்கையிலே மிக பிரமாதமான நிலையிலே சந்தோஷமா இருக்கான். அவன்கிட்ட போய் கேட்கிறாங்க, நீங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு. தினமும் திருநீர் அணிந்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையிலே வரக்கூடிய சம்பள பணத்தை ஒரு ரூபாய் தர்மத்திற்கு, ஒரு ரூபாய் தாய் தகப்பனுக்கு, ஒரு ரூபாய் கட்டிய மனைவிக்கு, ஒரு ரூபாய் என்னுடைய செலவுக்கு, ஒரு ரூபாய் நான் வாங்கிய வட்டி கடன்களை அடைப்பதற்கு என்று தன்னுடைய பத்து ரூபாய் சம்பளத்தை இப்படி செலவு பண்றேன்றான். எப்படி உங்களுக்கு சம்பளம் வருதுன்றான். தினமும் இறைவனை நினைத்து திருநீர் வைக்கிறேன், கவலையெல்லாம் பாத்துக்கிறானேன்றான். அவனிடம் ஒப்படைத்து விட்டேன் என் வாழ்க்கையை சிவனிடம், அதனால என்ன சிவனேன்னு விட்டுட்டான் அப்படின்ட்டு. அன்று முதல் எவன் ஒருவன் அவனை பார்க்க சென்றானோ அவனும் திருநீர் அணிந்து கொண்டான். அந்த திருநீர் அவன் வாழ்க்கையிலே உயர்த்தி கொண்டே போனது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள்லாம் திருநீர் தான் வைப்பான், வேற ஒண்ணுமே இருக்காது சிவனடியார்ட்ட. காசு பணம்லாம் கொள்ளையடிக்க முடியாது சிவனடியார்ட்ட போய். சிவனடியாரும் கொள்ளையடிச்சு நீங்க எந்த பத்திரிகையிலையும் எதுலையுமே படிக்கவும் முடியாது, எதுலையும் பார்க்க முடியாது. சிவனடியார்கள் சிவனேன்னு வாழ்ற திருநீரை தவிர ஒண்ணும் இருக்காது. சாப்பிடுவான், மேல பார்த்து ஐயா எனக்கு ஏதாவது படியாளனுவான், திருநீரை போட்டு போயிட்டே இருப்பான். மாணிக்க வாசகர்ல இருந்து திருநாவுக்கரசர் இருந்து எல்லாமே திருநீர் தான் வாழும். திருநீரை கொடுப்பான், ஆசீர்வாதம் பண்ணுவான், போயிட்டே இருப்பான் வாழலாம். அவன் அந்த ஆசீர்வாதம் பண்றதுக்கு இறைவனுக்கு கெப்பாசிட்டியை கொடுக்குறான். எல்லாமே அதெல்லாம் தன் சிவன் ராத்திரிக்கு சிவனடியார்கள் எல்லாம் இந்த சிவன் அடியிலிருந்து இந்த சிவன் தலையிலே சிரசிலே போடக்கூடிய இந்த விபூதியை வாங்கி வச்சுக்கணும். அது பெரிய மகத்துவமானது. அந்த மகத்துவத்தை நாம் பெற வேண்டும் அல்லவா? மனுஷ பிறவிக்கு தான் அந்த மகத்துவம் கிடைக்கும். மாட்டுக்கோ மிருகங்களுக்கோ மரம் செடிகொடிகளுக்கோ இந்த உணர்வு இருக்காது, இறை உணர்வு இருக்காது, பக்தி கிடையாது. நான் கையெடுத்து கும்பிடுமா? நமக்கு தான் இறைவன் கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு நிலையும் பக்தி மார்க்கத்தையும் கொடுத்துருக்காரு. அந்த சிவன் ராத்திரி என்று நீங்கள் முழுசா முழிக்கணும். காலம்புற வரைக்கும் முழிச்சு ஒவ்வொரு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயங்களிலுமே அந்த பூஜைகள் நேரத்திலே கலந்து கொண்டு அந்த பிரசாதத்தை உட்கொண்டு இறைவனை நம்ம பரிபூர்ணமா பார்க்கணும். தீவாரணை பண்ணும் போதோ அபிஷேகம் பண்ணும் போதோ கண்ணை மூடிட்டு உட்காரக்கூடாது. முதல்ல சிவனை பார்க்கறதே பெரிய விஷயம். இந்த ஜென்மம் மனுஷ ஜென்மமா எடுத்து சிவனை பார்க்க முடியுமா? அருவமாய் உருவமாய் அந்தமும் ஆதியும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவரை நாம அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்றோம்னா பெரிய விஷயம் இல்லையா? அவரை நம்ம பார்க்கணும். கண்ணை திறந்து சிவபெருமான் கூட பேசுங்க. கண்ணை திறந்து. அந்த காலத்துல இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சிவனை கண் திறந்து பார்த்தார்கள். அதனாலதான் சிவன் கண்ணை திறந்து அவளை பார்த்தான். அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு இறைவனுடைய இறைவனாயிடுச்சு. நமக்கு அதுதான் இறைவன். எந்த கோவில் நீங்க வழிபாடு போனாலும் இறைவனை வணங்க சென்றாலும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனை கண்ணை திறந்து பார்க்கணும். அந்த க அந்த முகத்துடைய அழகை ரசிக்கணும். சிவபெருமானுடைய அந்த லிங்க வடிவமா இருந்தாலும் உருவ வடிவமா இருந்தாலும் நம்ம ரசிக்கக்கூடிய அந்த கண்களுக்கு விருந்து கொடுக்க வேண்டும். அந்த பக்தியிலே ஆனந்த கண்ணீர் நமக்கு வரணும். அந்த இறைவன் பக்தியை பார்க்கின்ற போது இறைவன் கண்களிலே நமக்கு ஆனந்த கண்ணீர் உருவாக்குவார். அப்படியே நம்ம பார்க்கும் போது நம்ம உடம்பு சிலிர்த்து அந்த பக்தியிலே நமக்கு நம்மள அறியாமலேயே ஒரு கண்ணீர் வரும் பாருங்க. அந்த பக்தி தான் முக்கியம். ஐயா கோயிலுக்கு நான் லட்ச ரூபாய் கொடுக்குறேன், பல கோடி கொடுக்குறேன்னா அவளுக்கெல்லாம் எதையும் இறைவன் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே பணத்தை கொடுத்து அந்த பணத்தை இவர் வாங்கிட்டு இருக்காரு. நமக்கெல்லாம் என்ன கொடுத்துருக்காரு? பக்தி. அந்த பக்தியை நம்ம கொடுக்க வேண்டும் இல்லையா? அந்த பக்தி நம்ம sivarathiri அன்னைக்கு ஒவ்வொரு ஆலயங்களிலுமே கலந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரி நம்ம அந்த மனுஷ வாழ்க்கையில இந்த பக்தின்றது எவ்வளவு முக்கியமோ, குரங்கு வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதத்தை பாருங்க. ஒரு குரங்கு ரொம்ப தாகமா இருந்தது. அப்படியே வந்து மரத்துல உட்கார்ந்துட்டு அப்படியே பாக்குது. தேன் கூடு இருக்கு, தேன் கூட அப்படியே களைச்சி விட்டு தேன் கூட புழிஞ்சு அந்த தேன் அப்படியே குடிக்கிறது. அப்படியே தாகத்துல அப்படியே நல்லா குடிச்சிருச்சு. குடிச்சுட்டு இருக்கும் போதே அந்த தேன் கூடுல உள்ள ஒரு சொட்டு அந்த மரத்துக்கு கீழே உள்ள சிவலிங்கத்துல உள்ள சிரசு தலையில பட்டு ஒரு சொட்டு அந்த குரங்குக்கு தெரியல கீழே போறது பற்றுத்து. சிவபெருமான அடுத்த க்ஷணமே அந்த குரங்கு முன்னாடி வந்து நின்று, ஆஹா, இது யாரா அந்த தேனை என் தலையில விட்டான்னு பார்த்தா நீயா அப்படின்னு அந்த குரங்கை பார்த்து பகவான் கேட்கிறா, உனக்கு என்ன வேணும்? வாழைப்பழமா, அண்ணாச்சி பழமா, கொய்யா பழமா? டேய், இங்க இடத்துல ஒரு மலையை உருவாக்குறேன், உன்னுடைய பரம்பரையை சாப்பிடுற மாதிரி தேனால எனக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கீங்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறேன். ஒரு சொட்டு தேனை அந்த குரங்கு அபிஷேகம் பண்ணின உடனேயே, அபிஷேகம் கூட சொல்ல முடியாது, சாப்பிடும் போது ஒரு சொட்டு தேன் விழுந்துட்டு. குரங்குக்கு தெரியாது இல்லையா, நம்ம அபிஷேகம் பண்றது தெரியுமா, பூ போடுறோம் தெரியுமா, விழுந்துருத்து. வந்துட்டார் பகவான், சாட்சாத் பரமேஸ்வரன் வந்து நிற்கிறார். முன்னாடி ஜடாமுடியோட சூலத்தோட டமருகத்தோட அப்படி அவருடைய ரூபத்தோட வந்து நிற்கிறார். சுவாமியை கையெடுத்து கும்பிடுறது குரங்கு. பகவானே, உங்களை பார்த்ததே எனக்கு மோட்சம் தானே, இனி எனக்கு என்ன வர வேணும்? இந்த பிறவியிலே இந்த பிறவி கடனை அடைந்து விட்டேன், என்னை விட்டுருங்க போதும், இப்படியே நான் உங்களோட கூட்டின்னு போயிருக்கோம். அப்ப அந்த பகவான் சொல்றார், நீ செஞ்ச இந்த விஷயத்துக்கு அடுத்த ஜென்மாவுல உன்னை சக்கரவர்த்தியா பிறக்க வைக்கிறேன்றார். அப்ப ஒரு விண்ணப்பம் வைக்கிறது அந்த குரங்கு.
என்னன்னா, இந்த ஜென்மாவுல இருக்கக்கூடிய இந்த குரங்கு முகத்தை அடுத்த சக்கரவர்த்தியா இருக்கும்போது எனக்கு கொடுங்க, யாராவது இப்படி கேட்பாளா? இப்ப பகவானுக்கு இதுல ஒரு ஆச்சரியமும் ஒரு வருத்தமும் ஆயிடுது. பகவானே வருத்தப்படுறார். என்ன, எல்லாரும் அழகான முகமா கேட்பாளே, சக்கரவர்த்தியா இருந்தா ராஜாவா இருந்தா, நீ இந்த குரங்கு முகத்தையே கேட்கிறியே, எனக்கு ஆச்சரியமாவும் வருத்தமாவும் இருக்கே. அடுத்த ஜென்மத்திலாவது மனுஷ முகமா கொடுங்கோ, ஒரு லட்சணமான முகமா கொடுங்கோ அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு இப்படி கேட்கறியே, உனக்கு என்ன முட்டாளா நீ அப்படின்னு. இப்ப அந்த குரங்கு சொல்லுத்தான், சுவாமி இந்த ஜென்மாவுல எனக்கு முக்தி கொடுக்குறேன், அடுத்த ஜென்மாவுல உங்களை நினைக்கிறதுக்கு எனக்கு முகம் வேணும். இந்த முகத்தை வச்சுட்டு நான் எப்ப கண்ணாடியில பார்த்தாலும் எனக்கு அந்த ஞாபகம் வரணும். அப்பத்தான் நான் சிவபெருமான எப்பெல்லாம் நான் கண்ணாடி பார்க்கிறேனோ அப்பெல்லாம் உங்களை நினைச்சுக்க முடியும். போன ஜென்மாவுல நடந்து எனக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கும். அந்த முகம் கொண்ட ஒரு ஆஞ்சநேயர் முகம் கொண்ட ஒரு சக்கரவர்த்தி தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி ஆகப்பட்டவர் திருப்பரங்குன்றம் தேவசேனாவுடைய திருமணத்திற்கு வரார், கலந்துக்கிறார். அவர் அங்கேயே ஐக்கியமாய்க்கிறார். முசுகுந்த சக்கரவர்த்தி திருப்பரங்குன்றம் கோவிலிலே பிரம்மாவால் பூஜிக்கப்பட்ட தாமரை இலையிலே அமர்ந்த கரும்பு கைகளால் வச்சுட்டு இருக்கிற பிள்ளையார் அங்கதான் இருப்பார். அந்த பிள்ளையாருக்கு கீழே நீங்க இப்ப கூட கோவிலுக்கு போனேன்னா பார்க்கலாம், மூலஸ்தானத்துல இருக்கார், ஆஞ்சநேயர் முகத்தோட இருப்பார். அவர் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. பரமேஸ்வரன் சன்னதிக்கு பக்கத்துல பிள்ளையார் இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னா பரமேஸ்வரன் அப்படி திரும்பி பாக்குற மாதிரி இருக்கும். அப்படி சிவபெருமான் கண்ணுல அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி பாக்குற மாதிரி இருக்கும் இந்த சன்னிதானத்துல. அப்ப ஒரு குரங்கு தெரியாம தேன் சொட்டு விட்டதுக்கே எவ்வளவு பலன் என்றால், நாம தெரிஞ்சு என்னென்னலாம் சிவபெருமானுக்கு செய்யறோமோ எவ்வளவு பலன், கோடான கோடி பலன் அல்லவா. சிவபெருமான் நினைச்சா நம்மளை எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் கொண்டு போகும். அப்படி ஒரு அவருக்கு அற்புதமான ஒரு சக்தி. திருவண்ணாமலையா இருக்கட்டும், சிதம்பரமா இருக்கட்டும், நடராஜர் கோவிலா இருக்கட்டும், மதுரையிலே பாண்டிய மன்னனுடைய பக்திக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்ட சிவபெருமான் கால் மாறி ஆடி இருக்கார் இல்லையா? இப்ப சிவபெருமான் தன் அன்புக்காக என்ன செய்யறார் பாருங்க. பாண்டிய மன்னன் சிவபெருமானை பார்த்து, நடராஜ பெருமான் வெள்ளியம்பலத்தாரை பார்த்து கேட்கிறார், ஐயா நீங்க ஒரு காலை வச்சுட்டு ஆடுறீங்களே, இந்த கலையிலே கஷ்டமான கலை பரத கலை தானே, இப்படி ஒரு காலிலே ஆடிட்டு இருக்கிற இன்னொரு காலை மாத்தி ஆடுங்கோ அப்படின்னு கேட்ட க்ஷணமே காலை மாத்தி ஆடி இருக்கார். இப்ப சிவபெருமான் எவ்வளவு அன்பா இருக்கார் பாருங்க அடியார்கள் மேல. அந்த அன்பு கொண்ட அடியார் மேல தொண்டே தன் வாழ்க்கையாக கொண்டிருக்கின்ற சிவபெருமானுடைய சிவராத்திரியுடைய பெருமைகள் இன்னும் எவ்வளவோ சொல்லிண்டே போகலாம். sivarathiri பெருமைகளை சொல்லிண்டே போகலாம். இந்த சிவராத்திரியிலே விரதங்கள் எப்படி நம்ம கடைபிடிக்கணும்? சாயங்காலமா நம்ம காலம்புறல இருந்து விரதம் இருக்கலாம். சிலவங்க அந்த பூஜை நேரத்துக்கு மட்டும் விரதம் இருப்பான். ஏன்னா உடல்நிலைகளை கருதி சிலவங்க நிறை மாத கர்ப்பிணியா இருக்கலாம், நமக்கு குழந்தை நல்லபடியா பிறக்கணும், ஆரோக்கியமா பிறக்கணும்னு நினைச்சுட்டு இருப்பாங்க.
சிலவா உடல்நிலை சரியில்லாதவாளா இருக்கலாம், சுகர் ப்ரெஷன்ட்டு ப்ரெஷர் இருக்கலாம், இல்லை சிலவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கலாம். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விரதம் செட் ஆகாம ஒருவேளை விரதம் தான் தலைகள்லாம் சுத்தும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே உங்களுடைய உடல் நிலைகளை கருத்தி இந்த நாலு கால சிவராத்திரியில ஏதாவது ஒரு கால விரதங்கள் இருக்கும். நல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கிறவங்க, ஸ்திரதமா இருக்கிறவாள்லாம் காலையில இருந்தே விரதங்களை கடைபிடிக்கணும். இந்த விரதம் இருந்து எப்ப முடிக்கணும் அப்படின்னா, சிவன் ராத்திரி நாலு கால பூஜை முடிஞ்சு காலம்புற சிவனுக்கு முதல் கால பூஜை நடக்கும். அந்த முதல் கால பூஜையில கலந்துட்டு அடுத்த நாள் ஃபுல்லா முழிச்சு அன்னைக்கு சாயரட்ச பூஜை பார்த்து அப்ப விரதத்தை நிறைவு செஞ்சு உங்க வீட்லயோ பக்கத்துல இருக்கிற கோவில்லையோ கொடுக்கக்கூடிய பிரசாதங்களோ பூஜையிலயோ கலந்துட்டு நிறைவு செய்யலாம். எங்களால கோவில் போக முடியல, எங்களுக்கு வந்து சூழ்நிலை சரியில்லை, எங்க வீட்டு பக்கம் பிள்ளையார் கோயில் இருக்கு, முருகன் கோயில் தான் இருக்கு, ரொம்ப தூரம் போகணும், இல்லை நாங்க வருடந்தோறும் எங்களுடைய பக்த சபாக்கள் எல்லாம் சிவன் பூஜை பண்றோம் அப்படின்னா தாராளமா பண்ணிக்கலாம். இல்லை உங்க வீட்டுல சிவன் லிங்கம் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல சிவ பூஜை செய்யலாம். நாலு கால பூஜை பண்ண முடியாதுங்க, நாங்க ஒரு காலம் தான் பண்ணுவோம்னா தாராளமா பண்ணிக்கலாம். எங்கும் எதிலும் நீக்கமர நிறைந்திருப்பான் அப்படின்னு ஒரு புலவர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எங்கும் எதிலும் நீக்கமர நிறைந்திருப்பவர் தான் சிவபெருமான். சிவனை நம்ம பேரை சொன்னாலே பலன். sivarathiri அன்னைக்கு ஓம் நம சிவாய என்று சொன்னாலே நமக்கு அவ்வளவு கோடி பலன்கள். அன்னைக்கு நம்மளால முடிஞ்ச பொருள்கள் சந்தனமோ பன்னீரோ அரிசி மாவோ பாலோ தயிரோ பிரசாதத்துக்கு அரிசியோ மண்டவெல்லமோ அந்த மாதிரி ஏதோ நம்மளால முடிஞ்ச கைங்கரியங்கள். இல்லை ரொம்ப கம்மியா என்னால ரொம்ப வசதி இல்லை, நாங்க ஏழ்மை நிலையில இருக்கோம், எங்களால ஒரு அஞ்சு ரூபாய்க்கு விபூதி பாக்கெட்டு, பத்து ரூபாய்க்கு வில்வம் வாங்கி தர முடியும் அப்படின்னா அதையெல்லாம் நம்ம கோடான கோடி பலன்கள் நம்ம கொடுக்கும். ஐயா கோடீஸ்வரங்கள் எவ்வளவு செய்யறா, லட்சாதிபதி எவ்வளவோ செய்யறா, எங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்னா இறைவனுக்கு உங்களால் முடிந்தது இரு கைகளை கூப்பி இறைவனை பார்த்து உங்களுடைய சிரசுக்கு மேல கையை தூக்கிடணும். அண்ட சராசரங்களை மடக்கி ஆளக்கூடிய அந்த சிவபெருமானை நினைத்து ரெண்டு கைகளும் சிரசுக்கு மேல தூக்கிடணும். எல்லாமே அவர்தான். கையை தூக்கி நமச்சிவாயன்னு சொன்னாலே உங்களுக்கு பலன் உண்டு. ஆனா அன்னைக்கு கம்பல்சரியா எல்லாரும் ஏதாவது ஒரு காலம் சிவன் சன்னதி அடைய வேண்டும், சிவனை பார்க்க வேண்டும், சிவனை வணங்க வேண்டும். சிவனை வணங்கினா போறோம், உங்களுக்கு பலன் உண்டு. இதே மாதிரி சிவன் அடியார்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். சிவன் அடியார் இல்லை யாரா இருந்தாலும் sivarathiri அன்னைக்கு அன்னதானம். அன்னதானம் என்பது மிகப்பெரிய விஷயம். அன்னதானத்துடைய பலன்லாம் நம்ம கேட்டா நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அவ்வளவு பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியது அன்னதானம்.
அன்னதானத்தை அப்படியே நம்ம எல்லாம் மெய் சிலுக்க வச்சிரும். அப்படி ஒரு அன்னதான பலன்கள் உண்டு. அர்ஜுனன்கிட்ட கிருஷ்ண பகவான் வந்து ஒரு தங்க மலையை கொடுத்து இதை நீ என்ன பண்ணுவ அப்படின்னாராம். கர்ணன் கர்ணன் எல்லாரும் சொல்றாளே, கர்ணனோட தானம் நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாட்ட அர்ஜுனன் சொல்றான். அர்ஜுனனுக்கு ஒரு மலையை கொடுக்குற, அந்த மலையை நீ என்ன பண்ணுவன், இன்னைக்கு சாயங்காலம் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள இந்த மலையை நீ கொடுத்துட்டேன்னா கர்ணனுடைய பேர் உனக்கு கிடைக்கும்ன்ற. இவனும் எல்லாம் உடைச்சு மலைகளை எல்லாம் கொடுத்துட்டே இருக்கான். சாயங்காலம் அஸ்தமனம் ஆகிற நேரம் வந்துருச்சு. அப்ப கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்ட்ட கேட்கிற, என்ன நீ மலையை கொடுக்கலையா அப்படின்னு. அவனால யோசிக்கவும் முடியல, ஒண்ணும் செய்யவும் முடியல, அப்படியே மலைச்சு போய் உட்கார்ந்துட்டான். அப்ப கர்ணனை கூப்பிடுறார் கிருஷ்ணர், இந்த மலையை நீ இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள தானமா கொடுத்துட்டேன்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்ட்டு. உடனே அடுத்த கிராமத்துல இருக்க ரெண்டு பேரை கூப்பிட்டு இந்த மலையை சுக்குநூறா உடைச்சு அந்த தங்க மலை நீங்க எடுத்துக்கங்க அப்படின்றான். கிருஷ்ணருக்கு ஒரே ஆச்சரியம், என்னப்பா ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு இவ்வளவு பெரிய மலையை உடைச்சு கொடுக்குறியே, இது என்ன நியாயமா தர்மமா, இந்த ஊருக்கே கொடுப்பேன்னு நான் நினைச்சேன். அப்ப அந்த கர்ணன் சொல்றா, இவா ரெண்டு பேரும் அன்னச்சத்திரம் வச்சு நடத்திட்டு இருக்கா, இந்த அன்னச்சத்திரத்துக்கு இதை உடைச்சு கொடுத்துட்டோம்னா அன்றாடம் வறுமையிலும் கஷ்டத்திலும் தன் நிலை தெரியாத பிள்ளைகளால் குழந்தைகளால் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கும் இந்த அன்ன சத்திரத்தின் மூலம் அன்னத்தை வழங்கி அவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு இது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கின்றது. இப்ப இந்த அன்னதானம் எவ்வளவு பெரிய விஷயத்தை பாருங்க. கர்ணனை எதனாலதான் எல்லாரும் தலை சிறந்த தானமான்றான். அந்த மாதிரி இந்த sivarathiri அன்னைக்கு யார் ஒருவர் தானம் செய்யறாரோ அவளுக்கு பல மடங்கு நம்மளுக்கு பலன் கிடைக்கும். நம்மளால பெருசா ஒண்ணும் பண்ண முடியலையா, அன்னைக்கு சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை ஏதோ ஒரு சாதம் போட்டு சிவன் கோவில்ல இருக்கிற வெளியில வர்ற வாழ்க்கை கொடுக்கும், அதுவே உங்களுக்கு பலன் கொடுக்கும். முடியாதவா உடம்பு சரியில்லாதவா எவ்வளவோ பேர் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இடங்களை தேடி கொண்டு போய் இந்த sivarathiri அன்னைக்கு உங்களால முடிஞ்ச தானங்களை பண்ணும். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய அருளாலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களும் சிவபெருமானுடைய அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று இந்த பாரத தேசம் பல வளங்களையும் பெற்று நிறைவோடு வாழ எல்லாம் வல்ல அந்த பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து கொண்டு ThreeSixty Bakthi நேயர்களும் இறை அன்போடும் இறைவன் அருளாலும் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து கொண்டு நன்றி, வணக்கம். ஹரஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.